ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கி இருக்கிறது இந்தியா. பஹல்காமில் நடைபெற்ற ஒரு பெரிய துயரச் சம்பவத்திற்கு தற்போது தக்க பதிலடியை கொடுத்து வருகிறது இந்தியா. கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அன்று 26 அப்பாவி பொதுமக்களை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்று தப்பிச் சென்று விட்டார்கள். 25 இந்தியர்கள், ஒரு நேபாள நாட்டைச் சேர்ந்த நபர், 26 பேரினுடைய உயிரிழப்புக்கு இந்தியா கடும் கோபத்தில் இருந்தது. எப்போது இந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று அனைவருடைய தரப்பிலிருந்தும் கேள்விகள் எழுந்த வண்ணமாகவே இருந்தன. எப்படி தீவிரவாதிகள் ஊடுருவினார்கள், இந்த துயரச் சம்பவம் எப்படியெல்லாம் நடைபெற்றது என்பதற்கு தொடர் விளக்கங்களை அளித்து வந்தது இந்திய அரசு. தற்போது ஒருபுறம் போர் ஒத்திகையை பார்த்து கொள்ளுங்கள் என்று அறிவித்துவிட்டு இன்று நள்ளிரவில் 1:45 மணி அளவில் முதல் தாக்குதலை இந்தியா தொடுத்திருக்கிறது. இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்னவென்றால், பாகிஸ்தான் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை மட்டும் அழித்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. 9 இடங்களை குறிவைத்த இந்தியா 9 இடங்களையும் தாக்கி அழித்திருக்கிறது. இந்த நிகழ்வு இந்திய அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்திய மக்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த 26 பேரினுடைய மரணத்திற்கு, 26 கொலைகளுக்கு என்ன மாதிரியான பதிலடியை இந்தியா கொடுக்க போகிறது என்ற கேள்விக்கு தற்போது ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கி நடத்தி வருகிறது இந்தியா. சிந்தூர் என்றால் குங்குமம் என்ற ஒரு பொருள்படக்கூடிய வகையில் அந்த வார்த்தை அமைந்திருக்கிறது. ஒரு சிவப்பு நிறத்திற்கு ஒரு இரத்த களரிக்கு தயாராகி இருக்கிறதா இந்தியா என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இந்த போர் பதற்ற சூழல் என்பது போரை நோக்கி சென்றாலும் கூட அதை சமாளிப்பதற்கு ஏதுவாக அனைத்து வகையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இந்தியா எடுத்திருக்கிறது என்றே சொல்ல முடியும். கடந்த 24 மணி நேரத்தில் 2 முறை பிரதமர் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையில் தொடர்ந்து தற்போது இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இந்த ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பிரதமர் கண்காணித்து வருவதாக தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த தீவிரவாத முகாம்கள் அழிப்பிற்கு பிறகாக அங்கு இருக்கக்கூடிய ராவல்பிண்டி மருத்துவமனையில் அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். இங்கிருந்து ஏவுகணை தாக்குதல் மூலமாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதே போல விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடந்திருக்கிறது. முப்படைகளும் சேர்ந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி வருகின்றன. இந்த 3 படைகளுடைய நம்முடைய ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் ஆகிய 3 படைகள், தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை ஆகிய முப்படைகளும் இணைந்து இந்த தாக்குதலை முன்னெடுத்திருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பிறகாக அங்கு இருக்கக்கூடிய பதுங்கி இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 12 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 55 பேர் காயமடைந்திருப்பதாகவும் ஒரு தகவல் வந்த வண்ணமாக இருக்கிறது. இன்னும் எத்தனை தீவிரவாதிகள் அங்கு மரணத்திருக்கிறார்கள் என்ற தகவல் நாளை நமக்கு முழுமையாக தெரிய வந்துவிடும். அதே வேளையில் தற்போது இந்த பதிலடிக்கு பாகிஸ்தான் தற்போது மீண்டும் நாங்கள் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் இதற்கு தக்க நேரத்தில் பதிலடி கொடுப்போம் என்று இந்தியாவை நோக்கி அங்கிருந்து அறிவிப்பு வந்திருக்கிறது. எந்த வகையான தாக்குதலாக இருந்தாலும் சரி, எந்த விதமான போராக இருந்தாலும் சரி, அதை சமாளிப்பதற்காக தயாராக இந்தியா இருக்கிறது. ஏற்கனவே 3 முறை பாகிஸ்தானுடன் இந்தியாவிற்கு போர் இருந்தது. இந்த முறை ஒருவேளை இது போராக மாறினால் அதையும் எதிர்கொள்ள இந்தியா தற்போது தயாராக இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு பகல்காமில் 26 பேர் கொல்லப்பட்ட பிறகு பாகிஸ்தானுடனான பல உறவுகளை துண்டித்திருக்கிறது இந்தியா. குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கைவிடப்பட்டிருக்கிறது, இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல சிம்லா ஒப்பந்தம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. முதல் தாக்குதல் யாருடையது என்பது எதிர்பார்த்த ஒன்றாகவே இருந்தது. அந்த வகையில் தற்போது இந்தியா தன்னுடைய முதல் தாக்குதலை தற்போது தொடங்கி இருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல் நடந்த வண்ணமாகவே தான் இருந்தது. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதே போல அங்கிருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. இரவு நேரத்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலால் அந்த இடம் உருகுலைந்து போய் தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட குஜராத், பஞ்சாப் ஆகிய மாகாணங்கள், நம்மளுடைய மாநிலங்கள் அந்த இடத்தில் எல்லையை பகிர்ந்து கொண்டு வருகின்றன. அப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீர் ஆகிய எல்லை பகுதிகளில் தற்போது ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் இருக்கிறது. அங்கே நம்முடைய இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஏவுகணை தாக்குதல் வெற்றியடைந்திருப்பதாக பெருமிதத்துடன் நம்முடைய இந்திய அரசு தெரிவித்திருக்கிறது. நம்முடைய அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் வந்தே பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கத்தையும் ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தையும் தங்களுடைய வலைதள பக்கங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். இந்த தாக்குதலில் 12 தீவிரவாதிகள் பலியாகி இருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அதே போல இந்த மோதலை ஏற்க முடியாது என்று ஐநா சபை தெரிவித்திருக்கிறது. அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் தெரிவித்திருக்கிறார், அங்கு ஏதோ நடப்பதை நான் ஏற்கனவே அறிந்திருந்தேன், இது விரைவாக ஒரு நல்ல முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். உலக நாடுகளுக்கு தற்போது விளக்கம் அளிக்கக்கூடிய நிலையில் இந்தியா இருக்கிறது. இந்த விளக்கத்தையும் தொடர்ந்து அவர்கள் கொடுத்து வருகிறார்கள். அமெரிக்கா ஆகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், UAE ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும், அனைத்து நாடுகளுக்கும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விளக்கங்களை இந்திய அரசு தொடர்ந்து கொடுத்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சிம்லா ஒப்பந்தத்தினுடைய நிறுத்தம், இடைநிறுத்தம் காரணமாக ஒருவேளை போராக மூண்டால் அதை எப்படி சமாளிப்பது என்பது குறித்து தற்போது ஆலோசனை நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெரும் தலைகள், அவர்களுக்கு மத்தியிலும் கூட இந்த முக்கிய ஆலோசனை தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. எந்த இடத்தில் எப்படி வேண்டுமானாலும் இனி தாக்குதல் தொடரலாம் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த 9 இடங்களை தாக்கி அழித்திருப்பது என்பது பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதான தாக்குதலோ பாகிஸ்தான் பொதுமக்கள் மீதான தாக்குதலோ அல்ல. அங்கு அமைந்திருக்கக்கூடிய மறைமுகமாக வாழ்ந்து வந்திருக்கக்கூடிய தீவிரவாதிகள் முகாம்கள் தான் நாங்கள் குறிவைத்து அழித்திருக்கிறோம் என்று இந்திய அரசு தெளிவாக தெரிவித்திருக்கிறது. இந்திய இராணுவம் தெளிவாக தெரிவித்திருக்கிறது. 26 பேரினுடைய கொலைக்கு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்று இந்திய இராணுவம் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறது. எனவே இன்னும் அடுத்த வரும் 12 மணி நேரம் மிகுந்த பரபரப்பாகத்தான் இருக்க போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வரக்கூடிய நேரலை காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அதே போல விமான வழித்தடங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த பகுதியில் பயணிக்கக்கூடிய விமானங்களை தற்போது இயக்குவது என்பது சிரமமாக இருப்பதாக இண்டிகோ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அந்த பகுதியில் உங்களுடைய பயணம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தால் அது அந்த அந்த விமானம் தற்போது செயல்பாட்டில் இருக்கிறதா, அந்த பயணம் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு உங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று இண்டிகோ விமான தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு பதற்றமான சூழல் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லைகளில் நம்முடைய வீரர்கள் தயாராக இருக்கிறார்கள். பாகிஸ்தானிலிருந்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தான் ஆர்மிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்ற அறிவிப்பு வந்தது. அதே போல இந்திய மக்கள் அனைவரும் இந்திய இராணுவத்துக்கு எப்போதுமே உறுதுணையாகத்தான் இருக்கிறார்கள். இது நாம் சொல்லி தெரிய வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. 26 பேரினுடைய கொலைக்கு, அப்பாவி மக்களுடைய கொலைக்கு தற்போது இந்திய இராணுவம் தன்னுடைய பதிலடியை கொடுத்து வருகிறது. முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இது ஒருவேளை போர் பதற்றமாக போராக மாறினாலும் கூட அதை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இந்தியா இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தற்போதைய சூழ்நிலையை பொறுத்தவரை பாகிஸ்தானினுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது எந்த எல்லைக்கு செல்கிறது என்பதையும் நாம் பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.